சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையே மற்றவர்கள் என நினைக்கிறார்களோ என்னவோ, ஆனால் அதிகமான கஷ்டங்கள் இருக்கும்போது சரி, சந்தோஷங்கள் இருக்கும்போது சரிதான், யாருமே வந்து உனக்கு எந்த நேரத்திலும் உதவி என்ற ஒரு விஷயத்தை செய்யவில்லை. அதுவே உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் இணைந்து விட்டேன், ஒன்றுமே இல்லையே என்று நீ சொல்லும் பொழுது ஆயிரம் அறிவுரைகளை சொல்வார்கள். நீ இப்படி இருந்திருக்கலாம், அப்படி இருந்திருக்கலாம் என்று. ஆனால் கஷ்டப்படுகிறாய் என்று தெரிந்தும் பொழுது எல்லோருமே உன்னை விட்டு ஒதுங்கினார்கள். ஏன் தெரியுமா? ஏதாவது ஒரு விஷயம் செய்ய வேண்டியதாக அமைந்து விடுமோ, ஏதாவது ஒரு உதவியை கேட்டு விடுவாயோ என்ற ஒரு எண்ணத்தால் எல்லோருமே நகர்ந்து போனார்கள். இது எல்லாமே உனக்கு தெரியும். உன்னுடைய வாழ்க்கையை நீ எந்த அளவு உன்னுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது தனிமையாக இருந்து நீ எத்தனை காரியங்கள் செய்திருக்கிறாய் என்பதை பார்க்கும்பொழுது வியப்பாக இருக்கிறது. நீதான் உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்களை மறந்துவிட்டாய். ஆனால் உன்னுடைய வாழ்க்கை ஒவ்வொரு முறையும் கவனித்து கொண்டு உனக்காக ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து செய்யும் எனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, என்னென்ன விஷயத்தை நீ செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாய் என்ற அனைத்தும் எனக்கு நன்றாக புரிகிறது. அது மட்டும் இல்லை, உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன ஆசைகள் உனக்கு இருக்கிறது, எந்தெந்த விஷயத்தை எல்லாம் நீ செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாய் என்பதும் எனக்கு நன்றாகவே புரிகிறது.
ஆனால் நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன், அதை மட்டும் எந்த நாளும் நீ மறந்து விடாதே. நான் சொல்லும் நபர் நிச்சயமாக உனக்கு நல்லது செய்யவில்லை என்பதும் உனக்கு தெரியும். உன் கூடவே தான் இருந்தேன். அதாவது உன்னுடைய உறவுதான், உன்னுடைய இரத்த உறவுதான். நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு விஷயத்தை எல்லாம் அவர் பார்த்து கொண்டே தான் இருந்தார். அது உன்னுடைய வாழ்க்கையை இப்படியே கஷ்டப்படும் என்று அந்த ரம நபரானவர் இருந்தாரா இல்லை இவர் வாழ்க்கையில் தானாக முன்னேற வேண்டும் என்று நினைத்தாரா என்பது உனக்கு என்றுமே புரியவில்லை. அந்த அளவுக்கு ஏன் நம்முடைய இரத்த உறவே நமக்கு செய்யவில்லை என்றால் மற்றவரிடம் போய் எதிர்பார்ப்பது தவறு என்று உனக்கு நீயே ஆறுதல் சொல்லிக்கொண்டு அந்த அளவுக்கு இரத்த உறவாக இருந்தாலும் சரி, உனக்கு மற்றவர்களே இருந்தாலும் சரி, யாருமே உதவி செய்யவில்லை. அந்த நிலையில்தான் நீ ஒன்றே ஒன்று தெரிந்து அடுத்தவர்களுக்கு என்றால் ஓடிப்போய் நின்று எல்லா உதவிகளையும் செய்தாய். ஆனால் இப்பொழுது யாருமே நமக்காக உதவி செய்வதற்கு இல்லையே, நம்முடைய வாழ்க்கை என்ன, நம்ம நம் அவருடைய வாழ்க்கையில் யார்தான் துணை, நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு எப்பொழுது நல்லது நடக்கும், நம்முடைய வாழ்க்கையில் கெடுதல் நினைக்கும் நபருக்கு நல்லதுதானே நடக்கிறது என்று நீயே உனக்கு ஆயிரம் கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் ஒருவன் செய்ய வேண்டும் என்று நினைத்தார், அதாவது உன்னுடைய இரத்த உறவு, உனக்கு உதவி செய்யவில்லை. நீ எவ்வளவோ கஷ்டப்பட்டாய். அந்த நேரத்தில் எல்லாம் அந்த உறவு கண்டு கொள்ள கூடவில்லை. ஆனால் இன்னொரு நபர் அதே விஷயத்தில் ஒரு நபர் என்ன தெரியுமா செய்தார்? உன்னுடைய வாழ்க்கையே சுக்கு சுக்காக ஆக்கி விடலாம், இது பிரச்சனை வரும் நேரத்தில்தான் ஏதாவது ஒரு வார்த்தைகள் சொல்லி குடும்பத்தையே சின்ன பின்னமாக பிரித்து விடலாம் என்று நினைத்தேன். அவருக்கு இப்பொழுது அவர் நினைத்ததை அப்படியே நடக்கப் போகிறது. சொல்லப்போனால் அவன் அப்பொழுது உன்னுடைய குடும்பத்தில் ஒரு பிரச்சனை நடந்து கொண்டிருந்தது. சமீபமாக அந்த சமீப காலத்தில் இவன் ஒரு திட்டத்தை போட்டான். இவருடைய குடும்பத்தில் இப்பொழுது அதாவது ஒவ்வொரு திசையிலும் அனுப்பலாம் என்று அது உன்னிடம் வேலைக்காகவில்லை. நீ சுதாரித்து விட்டாய். இந்த வேலைக்கு எல்லாம் அவனுக்கு இடம் கொடுக்க கூடாது என்று அவனை துரத்தி விட்டாய். இப்பொழுது உன்னுடைய வீட்டில் என்ன அவன் செய்ய வேண்டும் என்று நினைத்தானோ அது அப்படியே அவனுடைய வாழ்க்கையில் கொடுத்து அவனுக்கு மிகப்பெரிய பய பயத்தையும் மிகப்பெரிய வலியையும் இந்த சாயப்பா கொடுக்கப் போகிறேன். இந்த சாய் உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். சாய் அமைதியானவன், எந்த ஒரு நிலையிலும் யாருக்கும் எந்த ஒரு துன்பத்தையும் தரக்கூடாது என்று நினைப்பவன். ஆனால் ஒருவன் தவறாகத்தான் இருக்கிறான் என்றால் அவனுக்கு நிச்சயமாகவே தண்டனை கொடுப்பவன்தான். இந்த அளவுக்கு என்னை நம்புகிறீர்களா? அந்த அளவுக்கு நான் நிச்சயமாக துணையாக இருப்பேன். எந்த ஒரு நிலையிலும் நான் இல்லை என்று நீங்கள் நினைத்து விடவே முடியாது. நான் எல்லா இடத்திலும் உங்களுக்கான பாதுகாப்பையும் உங்களுக்கான எல்லா நல்ல வழிகளையும் காட்டிக்கொண்டு பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். நீ ஏனென்றால் உன்னுடைய அதாவது என்னுடைய குழந்தை சதா சர்வ காலமும் நான் உன்னை பார்த்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, யார் யார் என்னென்ன செய்கிறார்கள், எல்லா விஷயத்தையும் கவனித்து கொண்டு இருப்பதினால் எனக்கு தெரியும் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று. யாரும் உன்னுடைய வாழ்க்கையில் தீங்கான விஷயத்தையும் செய்ய முடியாது. அப்படி செய்ய வேண்டும் என்று நினைத்தார்களானால் நிச்சயமாக அவர்கள் என்னிடம் தண்டனைக்கு உள்ளாகுவார்கள். அதாவது உன்னுடைய வாழ்க்கையில் சிலர் அப்படித்தான் செய்கிறார்கள், செய்தார்கள். ஆனால் இப்பொழுது அவர்களுடைய வாழ்க்கையை நான் ஒன்றுமே இல்லாமல் ஆக்கப் போகிறேன். ஒரு மனிதன் ஏன் தெரியுமா நல்ல விஷயத்தை யோசியுங்கள், உங்களுக்கு அப்பொழுதுதான் நல்லது நடக்கும் என்று நான் சொல்கிறேன். நீ எதை யோசித்து எந்த விஷயத்தை செய்கிறாயோ அதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். அதையெல்லாம் விட்டு விட்டு இவன் வாழக்கூடாது, அவன் வாழக்கூடாது என்றால் உன்னுடைய யோசனைகள் உன்னை வாழ விடாது. அவன் எவனை பற்றி நினைத்தானோ அவன் எல்லாம் வாழ்ந்து கொண்டு தான் இருப்பான். இவளுடைய வாழ்க்கை கெடுக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அதை நீதான் யோசித்து கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கும்பொழுது உன் வாழ்க்கைத்தான் அப்படி ஆகும். நல்லதையே யோசிங்கள் என்று நான் பலமுறை சொல்லிவிட்டேன். அது யாருமே கேட்பது கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையை நாலு பக்கமாக்கலாம் என்று நினைத்தவன் அவனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை அவன் பார்க்கும் நேரம் வந்துவிட்டது.
ஆனால் ஒன்று, அவன் இதெல்லாம் பார்க்கும் நேரத்தில் நீ போய் உதவி செய்யலாம் என்று ஒரு பொழுதும் அந்த காரியத்தை அவனுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு காரியத்திலும் உதவியாக போய் நின்று விடாதே. இந்த கஷ்டத்தில், அதாவது இன்று கஷ்டத்தில் இருக்கும்போது பெற்றுக்கொண்டவன் உன்னுடைய கையை பிடித்து உனக்கு கையை பிடித்து மேலே வருபவன் திரும்ப உன்னையே பிடித்து கீழே தள்ளிவிட்டு தூக்கிவிட வேண்டும். யார் கையோடு யாருடைய கையை பிடிக்கக்கூடாது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதையெல்லாம் விட்டு விட்டு எல்லோருக்கும் உதவி செய்கிறேன் என்று போய் நீங்களே உதவி செய்து விடாதீர்கள். யாருடைய வாழ்க்கையில் எந்த இடத்தில் எந்த உதவியை செய்ய வேண்டும் என்பதை பார்த்து செய்யுங்கள். உங்களிடம் பணம் இருக்கிறதோ இல்லை, மனமாக இருக்கிறீர்களோ, எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், துரோகிக்கு மட்டும் என்று உதவி செய்து தேவையே இல்லாமல் மாற்றிக்கொள்ளாதீர்கள். துரோகி என்னைக்கும் அவன் துரோகியாகத்தான் இருப்பான். கஷ்டத்தில் அவனை தூக்கி விடுகிறீர்கள் என்பதற்காக அவன் ஒன்றும் திருந்துவது கிடையாது. அவன் கையை பிடித்து தூக்கி விடும்போது என்னை தூக்கி விடுகிறார், நான் உன்னை இறக்கி விடுகிறேன் என்று உன்னை தூக்கிவிட்ட நேரத்திற்கு அவன் உன்னை கீழே போட்டு உடைத்து விடுவான். அதனால் புரிந்து கொள், அவனுக்கு அவன் யோசனைக்கும் அவன் செய்த விஷயத்திற்கும் நான் நல்லபடியாக தண்டனைத்தான் கொடுக்கப் போகிறேன். உன் கண்ணுக்கு நேராக ஒருவன் அனுபவிப்பதை நான் எப்படி பார்ப்பது என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் அவன் என்னென்ன செய்தான் என்பதனை பற்றி நிச்சயமாக உனக்கு உதவி செய்ய வேண்டுமா வேண்டாமா என்ற ஒரு எண்ணம் தோன்றும். உனக்காகத்தான் நான் இவ்வளவும் பேசுகிறேன். அலட்சியம் காட்டி விடாதே. தேவையில்லாமல் அடுத்தவருடைய பிரச்சனையில் நீ போய் தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் செய்து அது உன் பக்கமாக திருப்பிக் கொள்ளாதே. நமக்காக, அதாவது நன்மைக்காக சொன்னால் அது நன்மைக்காக எடுத்துக்கொள்ளுங்கள். சாயப்பா என்ன சொல்வது, நான் என்ன கேட்பது என்று நினைக்கவே நினைக்காதீர்கள். சாய் உங்களுடைய நலனுக்காக மட்டும்தான் ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த சாய் சாய்க்கு தெரியும். உங்களுடைய வாழ்க்கையில் எதை தர வேண்டும் என்று உங்களுக்கு நல்ல விதமான அனைத்து விஷயங்களையும் தருவேன். உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் சுகமாகவும் நல்ல நல்ல விஷயமாகவும் தருவேன். நீங்கள் நம்புங்கள், உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்கும். ஒவ்வொரு விஷயத்திலும் இன்பங்கள் பிறக்க வேண்டிய நேரங்களானது வந்துவிட்டது. நானே உங்களுக்கு முழு நேரத்திலும் துணையாக இருந்து எல்லா ஐஸ்வர்யங்களையும் தந்து உங்களை வாழ வைக்கின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.